இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னேன் அவர் எதுக்கு இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு கேட்கும்போதே என்கிட்ட கோயம்புத்தூரில் நிருபர்கள் கேட்கும்போது சொன்னேன் அவர் ஏதோ ஒரு பெரிய டிமாண்டை வச்சிருக்கிறாரு அந்த டிமாண்டை அவர் ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளவில்லை அதனால் அவர் வந்து அரசாங்கத்தை மிரட்டுவதற்காக அதுவும் அவர் வெளிநாடுல இருக்கும் பொழுது அவரை மிரட்டும் விதமாக இந்த மாநாடு இருக்க போகிறது என்பதை நான் சொல்லியிருந்தேன் அவருடைய அந்த டிமாண்டு என்னென்பது அன்றைக்கு நான் சொல்லலை அது நேற்றைக்கு அவரே சொல்லியிருக்கிறார் ஸோ ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு இது திமுகவும் அவங்கள தான் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் ஏன்னா அவங்க கூட்டணி அவங்க கொடுக்குறாங்க அவங்க எடுக்க இருக்கிறாங்கன்ற நமக்கு என்னன்றது தெரியாது தமிழகத்தில் இரண்டு கோயில் அடுத்தடுத்து இரண்டு யானை கோயில்களில் யானைகள் அல்லது கோயில்கள் பராமரிப்பு இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய பாமக வந்து அதனால் சொல்கிறது யாருன்னா திருமாவளவனுக்கு பாமகவை பற்றியும் பாஜகவை பற்றி பேசுகிறதுக்கு யோகியதாக இருக்கிறதா முதல்ல அவர் யார் அவருடைய கட்சி என்ன திருமாவளவன் ஒரு தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கான கட்சி கிடையாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி போல் விடுதலை சிறுத்தைகள் ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கான கட்சியும் கிடையாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஜாதி பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான கட்சியாக தான் அந்த கட்சி தான் அவர் வச்சுருக்கிறார் அதனால் பாஜகவை பற்றி பாமகவை பற்றி பேசுகிறதுக்கு வித யோகிதும் திருமாவளன் கிடையாது முதல்வர் வெளிநாட்டு முதல்வர் இந்த முதலீடு பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எவ்வளோ முதலீடுகள் ஏற்கனவே ஸ்பெயினில் கொண்டு வந்தார் துபாய் போனார் அதனுடைய இது எல்லாமே இன்றைக்கி எவ்வளோ முடிச்சிருக்கிறாங்க என்பது இரண்டாவது இப்போ போய் பதினேழு நாட்கள் இருந்து அவர் முதலீடுகளை ஈர்க்க கொண்டு அந்த முதலீடுகளினுடைய கம்பெனிகள் பல கம்பெனிகள் ஏற்கனவே நம்ம இந்தியாவிலே இருக்குது அது சென்னையிலேயே கூட உட்காந்து இந்த முதலீடுகளை பற்றிலாம் பேசியிருக்க முடியும் நான் நினைக்கிறேன் அது சில இது பர்சனலாக கூட இருக்கலாம் அவர் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட போயிருக்கலாம் அதில் நான் தலையிட விரும்பலை அது வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம் முதல்வருக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட நாங்கள் போக வேண்டியிருக்கிறது ஆனால் பதினேழு நாட்கள் நாங்கள் போய் முதலீடுகளை ஈர்த்துக்கிட்டு வந்தோம்ன்ற ஒரு வெளித்தோற்றத்தை சொல்லியிருக்க வேண்டியது இல்லை என்பது தான் என்னோட அதிமுக பாஜகனுடைய மாநில தலைவர் வெளிநாடு சென்றதுக்கப்புறம் அதிமுக வந்து பாரதிய ஜஜா இணக்கமாக வருகின்ற மாதிரி கருத்து இருக்குது நாங்கள் இப்போதைக்கு எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம்களில் உறுப்பினர் சேர்க்கின்ற பணிகளில் தீவிரமாக எங்கே கூட்டியிருக்காங்க முன்னாள் அமைச்சர் செல்லூராஜ் பார்த்து சொல்லியிருக்காரு கூட்டணி கட்சிகள் பங்கு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு அது திமுக அதிமுக யாரும் வந்தாலுமே கூட்டணி கட்சிகள் பங்கு கிடையாது நல்லா ஆட்சிக்கு சரிபட்டு வராது அது எல்லா மன உதாரணம் இருக்காரு அது அவங்கவுங்க யாராவது கூட்டணியில் இருக்காங்களோ அவங்கள பொறுத்தது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாரையும் இணைச்சி தான் மேலே கொடுத்துருக்குறோம் தெலுங்கு தேசம் அமைச்சர் கொடுத்துருக்குறோம் ஜேடியூ அமைச்சராக இருக்கிறாங்க ஜேடிஎஸ் அமைச்சராக இருக்கிறாங்க அனைத்தையும் நாங்கள் தான் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கி கொண்டு இருக்கிறது நான் வந்து எங்கள் கட்சி தான் சொல்ல முடியும் அவங்க கட்சி தான் அவங்க தானே பண்ணணும் இல்லை நான் எப்படி கருத்து சொல்ல முடியும் இது எல்லாருமே கவனம் கொள்ள வேண்டிய விஷயம் இதற்காக தான் நாம் புதிய ப்ராட்காஸ்டிங் பாலிசி கொண்டு வர்றது அந்த பாலிசி ஏற்கனவே ஜென்ரல் பப்ளிக் உங்களுடைய ஒப்பீனியனுக்கு தான் வெளியிட்ருக்குறோம் அதில் பொதுமக்கள் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் உங்கள் கருத்துக்கள்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சட்டத்தை கொண்டு வர இருக்கிறோம் ஆனால் இதை வரமுறை என்பதை விட சமூக உணர்வு வேண்டும் இன்றைக்கு மொபைல் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி ரிப்போர்ட்டர் முன்னாடியெல்லாம் அண்ணாங்க நீ நம்ம எல்லாம் தான் ரிப்போர்ட்டர் இன்றைக்கி ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி ரிப்போர்ட்டர் ஆகிட்டாங்க ஆனால் இதில் வந்து ஒரு சமூக உணர்வு சமூக பொறுப்புணர்வு ஓடு அனைவரும் இயங்க வேண்டும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள் இலங்கை கடற்படையால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒவ்வொரு முறையும் இலங்கை கடற்படையால் நம்மளுடைய மீனவர்கள் கைது செய்யப்படும் போது நம் உடனடியாக மத்திய அரசாங்கம் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உத்தரவில் உடனடியாக நாம் அவர்களை வெளியே கொண்டு வந்துடுறோம் உங்களுக்கு தெரியும் அவங்க கைது பண்ணால் உடனே துரிதமாக செயல்பட்டு மத்திய அரசாங்கம் அவர்களை வெளியில் கொண்டு வந்துடுறோம் நான் மீன்வளத்துறை இதுக்கு முன்னாடி மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தேன் அதில் தொடர்ந்து நம்ம கவனம் செலுத்தி மீனவர்களினுடைய நலனுக்காக ஏன்னா மீனவர்கள் எல்லை தாண்டாமல் இருக்கிறதுக்காக கூட நாம் அந்த ஃபிஷ் ராஞ்சிங் ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்தோம் அதே மாதிரி மீனவர்கள் ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்க இன்னும் போய் சர்வதேச எல்லையில் போய் மீன் பிடிக்க ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்கான திட்டங்கள் எல்லாம் நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த இரு நாட்டு மீனவர்கள் அதாவது மீனவர்களுடைய நலன் காக்கப்பட வேண்டும் நம்மளுடைய மீனவர்களுடைய நலன் காக்கப்பட வேண்டும் இதற்கு அந்த ஒரு ஜேவி ஜேபி ஜாயிண்ட் கமிட்டி கூட்டமானது தொடர்ந்து நடைபெறாமல் இருக்கிறது அது நாம் வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம் அவங்க அரசியல் சூழ்நிலை கொரோனா காலம் அதுக்கடுத்து அரசியல் சூழ்நிலை இப்பொழுது வந்திருக்கிறவர்கள் அதை முன்னெடுப்பார்கள் நிச்சயமாக நம்முடைய மீனவர்களுடைய பிரச்சனையானது சுமூகமாக தீர்க்கப்படும் இது என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது நான் உத்தரகாண்ட் அரசாங்கத்துக்கும் எங்களுடைய ஆஃபீஸ்லேருந்து தொடர்பு கொண்டிருக்கிறோம் உடனடியாக அவர்களை பத்திரமாக கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறேன் நாங்கள் சொல்லியிருக்கோம் மெசேஜ் பாஸ் பண்ணிருக்கோம் அதே மேம் நான் கணிமே பண்ணியிருக்கேன் அவங்ககிட்ட இருந்து ரிப்ளை வந்தோன்னே நான் உங்களுக்கு சார் அரசியல் புரிய தவறு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் மீண்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு ஏன்னா எங்களுடைய மாநில தலைவர் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அவங்களுக்கும் முற்றுப்புள்ளாக வச்சாச்சு நாமளும் இதை முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க உங்களுக்கு தெரியும் போன கேபினெட்டில் தனியார் எஃப்எம் சேனல்ஸ் ஸ்பெக்ட்ரம் அவங்க இது பண்ணணும் அப்படின்ட்டு அப்ரூவல் கொடுத்துருக்கிறது நாம் அதை இப்போ தான் அடி அடி ஆரம்பகட்ட வேலைகள் இருக்குது அதில் எல்லோரும் பங்கு கூடணும் பங்கு பெறும் பொழுது அது ஸ்பெக்ட்ரம் எவ்வளோ பேர் விற்குது அதில் யாரும் வர்றாங்க அது ஏன்னா நம்மளுடைய நோக்கம் என்ன சின்ன நகரங்களில் கூட சிவகங்கை மாதிரி மாவட்டங்களில் கூட எஃப்எம் ரேடியோ வரணும் அப்படின்றது தான் அரசாங்கத்துறையில் அது மாதிரி சின்ன சின்ன ஊர்களில் கூட எஃப்எம் தான் அதை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் அது நடத்துபவர்கள் அந்த ஸ்பெக்ட்ரம் அது எல் ஒன் யார் வந்து ஏலம் எடுக்கிறார்களோ அவர்களை பொறுத்து திமுகவுக்குள்ள காவி மையமாகறதா அதுதான் திமுகவுக்குள்ள காவி மையம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் வேல் யாத்திரை நடத்தணும் அப்போது ஸ்டாலின் தேர்தல் நேரம் பயந்துக்கிட்டு வேலை தூக்குனார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னும் பேரை பெருசாக வச்சார் அப்புறம் இப்போ சுருக்கிட்டார் எம் கே ஸ்டாலின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பக்கத்தில் இன்றைக்கு மக்கள் ஆதரவை பார்த்துட்டு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினார்கள் ஸோ இதெல்லாம் ஒரு தேர்தல் அரசியல் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன் நன்றி அண்ணா